அன்பிற்குரிய நண்பர்களே, தமிழகத்தில் மிக விரைவில் நிகழ இருக்கின்ற சில அரசியல் மாற்றங்களை பற்றிய என்னுடைய பதிவு. இது யாருக்கும் வேண்டுகோளும் அல்ல, யாருக்கும் நான் சொல்லுகிற அறிவுரையும் அல்ல. நடக்கலாம், நடக்காமல் போய்விடலாம். இதை மனதில் இருத்திக் கொள்வது நல்லது. இது குறிப்பாக திராவிட கட்சிகளுக்கு பொருந்தும். நான் எல்லா கட்சிகளையும் ஆதரித்திருக்கிறேன், எதிர்த்திருக்கிறேன். ஆனால் ஐக்கியமாய் விடுவதில்லை. அந்த விஷயத்தில் யார் சரி தவறு என்று மனமாற நான் பாராட்டுகிறேன் அல்லது கண்டிக்கிறேன். இது எடப்பாடி பழனிசாமிக்கும் பொருந்தும், திரு ஸ்டாலினுக்கும் பொருந்தும். நீங்கள் என்னை பற்றி என்ன எண்ணுகிறீர்கள் என்று நான் எப்போதும் கிஞ்சித்தும் கவலைப்படுவதில்லை. என் வாழ்க்கையை நான் எனக்காக வாழ்கிறேன், உங்களுக்காக அல்ல என்பதில் மிக தெளிவாக இருக்கிறேன். நண்பர்களே, பேரறிஞர் அண்ணா அவர்கள் இரண்டு விஷயங்களை சொன்னார். ட்விங்கிள் ட்விங்கிள் லிட்டில் ஸ்டார் என்கிற பாடம் ஒரு நர்சரி ரைம் சொல்லப்படுகிறது, சொல்லிக் கொடுக்கப்படுகிறது. Like a diamond in the sky என்று முடியும். எங்கள் குழந்தைகளுக்கு like a diamond in the sky, வைரத்தையே அவர்கள் பார்த்ததில்லை. ஏழை குழந்தைகள், பஞ்சைகள், பராரிகள், நடுவீதியில் அலைகிற நல்லவர்களின் வாரிசுகள், அவர்களுக்கு எப்படி நீங்கள் like a diamond in the sky என்று சொல்லலாம்? கைதட்டலை பெற்ற அண்ணாவினுடைய மிகச்சிறந்த பாராட்டப்பட்ட பேச்சுக்களில் ஒன்று. இன்னொன்று, கோடி கோடி என்று சொல்லுகிறார்கள். எங்கள் வீட்டு பிள்ளைகளுக்கு கோடி என்றால் 100 லட்சம் என்பதே தெரியாது, திருக்கோடியைத்தான் தெரியும். எங்கள் வீட்டு குழந்தைகள் ஏழைகள் பாவம், கோடி என்றால் ஒரு தெருவுக்கு 2 கோடி இருக்கிறது, இந்த கோடி ஒன்று, அந்த கோடி ஒன்று. இப்படி பேரறிஞர் அண்ணா அவர்கள் தாங்கள் பஞ்சைகள், பராரிகள், ஏழைகள், எளியவர்கள் என்ற பலகீனத்தையே ஒரு பலமாக காட்டி பல விஷயங்கள் அந்த எளிய மக்களை சென்றடையாமல் அரசியல் காரணங்களுக்காக தடுத்தார். அந்த காலமெல்லாம் முடிந்துவிட்டது. இன்றைக்கு திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதே கோடியை வேறு மாதிரி சொல்லுகிறார். பேரறிஞர் அண்ணா சொன்னாரே, கோடி என்றால் எங்கள் வீட்டு குழந்தைகளுக்கு, பிள்ளைகளுக்கு, மாணாக்கர்களுக்கு, ஈவன் பெரியவர்களுக்கும் ஒரு தெருவுக்கு 2 கோடி உண்டு என்று தெரியும் என்று. அதை கொஞ்சம் எடப்பாடி அவர்கள் மாற்றி 2 கோடி பேர் எங்கள் மெம்பராக இருக்கிறார்கள். அநேகமாக பேரறிஞர் சொன்னதை ஒட்டிதான் தழுவித்தான் சொல்லுகிறார். ஒரு தெருவில் எங்கள் ஆட்களாக இருக்கிறார்கள், ஒரு தெருவுக்கு 2 கோடி, இப்படித்தான் 2 கோடியை தவிர 2 கோடி உறுப்பினர்கள் இருப்பதாக மன்னித்து விடுங்கள், நான் எண்ணவில்லை. எடப்பாடி மீது எனக்கு இருக்கிற மரியாதை வேறு. அவர் சொன்னதையெல்லாம் ஏற்றுக்கொண்டு கைதட்ட நான் தயாரில்லை, தவறு. அப்படி இருந்தால் மிகப்பெரிய வெற்றியை பாராளுமன்ற தேர்தலில் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் ஆற தழுவி இருக்க வேண்டும். அவரே அவர் மாவட்ட செயலாளர்களை கூப்பிட்டு நீங்கள் வேலை செய்யவில்லை, ஏமாற்றி விட்டீர்கள், பணமும் செலவு செய்யவில்லை, கட்சியை வைத்து அனுபவித்தீர்களே, கட்சிக்கு நன்றியாக விசுவாசமாக இருக்க வேண்டாமா என்று அவர்களை சாடுகிற அளவுக்கு வந்திருக்காது. எனவே இந்த 2 கோடி என்பது ஒரு தெருவில் எங்கள் கட்சிக்காரர்கள் இருக்கிறார்கள், அந்த தெருவுக்கு 2 கோடி, இதுதான். அப்படி ஒருவேளை நான் தவறாகி திரு எடப்பாடி அவர்கள் சரியாக இருப்பார்களேயானால் 4 ஜூன் தெரிந்துவிடும், போகட்டும். தமிழ்நாட்டில் 4 ஜூனுக்கு பிறகு வரக்கூடிய மாற்றங்கள், 4 ஜூன் தேர்தல் முடிவுகள் மாலை வருமானால் கிட்டத்தட்ட ஒரு வாரம், ஒரு 10 நாட்களிலேயே இந்த மாற்றங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வெளிப்பட ஆரம்பித்துவிடும். நண்பர்களே, அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் ஒரு வலிமையான கூட்டணியை அமைக்க வேண்டும். தனியாக அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் விஜயகாந்த் மாண்டு போய்விட்டார் என்பதை சொல்லியே வாக்கு வாங்க இயலாது. அவர் மனைவி, விஜயகாந்தின் மனைவி, என் மகனுக்கு உங்கள் மாவட்டத்தில் தான், உங்கள் ஊரில் தான் திருமணம் செய்து வைப்பேன் என்று ஒரு மிகப்பெரிய வாக்குறுதியை 1000 ஆண்டுகளுக்கு தமிழகம் பெறப்போகிற வளர்ச்சிக்கான வாக்குறுதியை சொல்லி மக்களிடம் வாக்கு வாங்க இயலாது. அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு ஓரளவுக்கு அதிர்ச்சி அளிக்கிற விதமாகத்தான் ஜூன் 4 அமையும் என்று நான் மிகுந்த பணிவோடு கருதுகிறேன்.
பன்னீர்செல்வம் அவர்களும் டிடிவி தினகரன் அவர்களும் ஒருவேளை தோற்றுவிட்டாலும் கூட அவர்கள் இரண்டாவது இடத்துக்கு வந்து அதிமுகவை மூன்றாவது இடத்திற்கு தள்ளிவிட்டால் அது அதிமுகவிற்கும் எடப்பாடியினுடைய ராஜதந்திர வியூகங்களுக்கும் ஒரு பெரும் தோல்வியாக கருதப்படும். நண்பர்களே, யதார்த்தங்களை மறைத்து சத்தம் போட்டு பேசுவதால் யாரும் வென்றுவிட இயலாது. எனவே இது நடக்கக்கூடிய வாய்ப்பிருப்பதாகவே நான் கருதுகிறேன். சில இடங்களில் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என்கிற இந்த கட்சி திராவிட கட்சிகளில் மிக அதிக காலம் தமிழ்நாட்டை ஆண்ட கட்சி மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது என்று நான் மனமாற நம்புகிறேன். அதன் விளைவாக சில மாற்றங்களை தேட வேண்டிய, சில உபாயங்களை கையாள வேண்டிய அவசியம் திரு எடப்பாடிக்கும் இருக்கிறது, ஏனையோருக்கும் இருக்கிறது. திரு எடப்பாடி அவர்கள் குறைந்தபட்சம் திமுகவில் இருக்கிற 2-3 கட்சிகளை உடைத்து தன்னோடு கூட்டி வந்தால்தான் அவர் வெற்றி பாதையில் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை அழைத்துச் செல்ல இயலும். தன் தலைமையை அதிமுகவில் தொடர்ந்து தக்க வைத்து கொள்ள இயலும். எனக்கு தோல்வி ஏற்படுகிற போது கூட, முதல் தோல்வி ஏற்படுமானால் என் மனைவி நான் தோற்றுவிட்டு வருகிற போது சற்று சிரித்த முகத்தோடு ஆறத்தழுவி, போகட்டும் மாமா, விட்டுவிடுங்கள், சகஜம்தானே என்று சொல்லுவார். இரண்டாவது தோல்வி அன்போடு பேசுவால் புன்முறுவல் மிஸ்ஸிங். மூன்றாவது தோல்வி அநேகமாக என்னோடு பேசுவதே மிஸ்ஸிங். நண்பர்களே, இது என் குடும்பத்துக்கு மட்டுமல்ல, எல்லார் குடும்பங்களுக்கும் பொருந்தும். எனவே அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் இருக்கிற இரண்டாம் கட்ட தலைவர்கள் இனி எடப்பாடியை நம்பி பிரயோஜனமில்லை என்கிற எண்ணம் வலுப்படும். அதை இதற்கு மேல் நான் விவரித்து சொல்ல விரும்பவில்லை. எதிர்கொள்ள வேண்டிய அவசியம் திரு எடப்பாடிக்கு இருக்கிறது. நான் உறுதியாக நம்புகிறேன். இன்றைக்கு அதிமுகவில் இருக்கிற தலைவர்களில் திரு எடப்பாடி பழனிசாமியால் மட்டுமே அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை ஒரு தேரில் அமர்த்தி வீதிகளிலே வெற்றி உலா வர இயலும். மற்ற தலைவர்கள் பல்வேறு சூழ்நிலைகள், பின்னணிகள், வழக்குகள், ஊழல்கள், பட்டியல் அவசியமில்லை. இந்த காரணங்களால் அவர்களால் தலைமை பதவி ஏற்றால் அது கட்சியை தற்கொலைக்கு தூண்டுவதாக அமையும். இந்த சிந்தனையை அவர் மனதில் வைத்து கொள்ள வேண்டும். 2 கோடி இல்லவே இல்லை உறுப்பினர்கள். சீமானுக்கும் ஒரு மறு சிந்தனை தேவைப்படுகிறது. ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் பெண்களின் வாழ்க்கையை சீரழித்து விட்டார். நான் தவறான கருத்தில் சொல்லவில்லை. அவர் இனி தனியாக நிற்பதென்பது கொஞ்சம் கொஞ்சமாக அவர் கூட இருக்கிறவர்கள் விலகிவிடுவார்கள். எவ்வளவு நாட்கள் லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் செலவு செய்து ஒரு அவர்கள் நல்ல வாக்குகள் வாங்குகிறார்கள். அந்த அளவுக்கு வாக்கு வாங்க வேண்டுமானால் எந்த அளவுக்கு பணம் தேவைப்படும் என்று உங்கள் யூகத்துக்கு விட்டுவிடுகிறேன். எவ்வளவு நாட்கள் அவர்கள் கையிலிருந்து பணம் செலவு செய்து கொண்டிருப்பார்கள். பெரும் வியாபாரிகள், அரசியலில் முதலீடு செய்கிறவர்கள் அவர் கட்சிக்கு துணை இல்லை. என்னுடைய புரிந்து கொள்ளுதல் சரியாக இருக்குமானால் அவருக்கும் அரசியலில் எப்படியாவது ஜெயிக்க வேண்டும் என்கிற எண்ணம் தோன்றிவிட்டது. நண்பர்களே, எவன் ஒருவன் தன் மனைவியை அரசியலுக்கு ஏதோ ஒரு ரூபத்தில் கூட்டி வருகிறானோ அவன் ஒரு பதவிக்கு வர ஆசைப்படுகிறான் என்பதுதான் மனித உள்மனம் கற்றுக் கொடுக்கிற சைக்கலாஜிக்கல் பாடம். மக்களோடு மட்டுமே கூட்டு என்று சத்தம் போட்டு ஊர் ஊராய் கூவிக்கொண்டு திரிந்த விஜயகாந்த் என்ன ஆனார்? தான் முதலமைச்சராகலாம் என்கிற ஜெயலலிதா போன்றவர்கள் ஆள் மூலமாக சொல்லியதை பற்றி நீயே முதலமைச்சராக என்று சொன்னபோது நான் கிங் மேக்கரா கிங்கா? பாவம் விஜயகாந்த். அந்த அளவுக்கு அவர் தெளிவில்லாதவர். மனைவி மற்றவைகளை பார்த்து கொண்டார். அரசியல் அழிவிற்கு அவருடைய மனைவி பெரும் பங்கேற்றுக் கொள்ள வேண்டும். இதற்கு மேல் சொல்லுவது ஒரு கணவனை இழந்த காரிகையை பற்றி மரியாதையாக இருக்காது. அந்த நாகரிகம் கருதி நிறுத்துகிறேன். மனைவியை அரசியலுக்கு அழைத்து வருகிற தயவுசெய்து புரிந்து கொள்ளுங்கள், கருணாநிதி மனைவி அரசியலுக்கு அழைத்து வரவில்லை.
எம்ஜிஆர் கூட கூட இருந்த இந்த அம்மையார் அழகாக இருக்கிறார் என்பதற்காக பயன்படுத்தி கொண்டாரே தவிர அவர் இவரை தன்னுடைய வாரிசு என்று அடையாளம் காட்டவில்லை. நண்பர்களே, மறந்து விடாதீர்கள். எம்ஜிஆர் கடைசியாக உணர்வோடு கான்சியஸாக சொன்ன வெளியிட்ட அறிக்கை, இனி ஜெயலலிதாவோடு எந்த தொடர்பும் யாரும் வைத்துக் கொள்ளக்கூடாது. அவர் முதுகில் குத்தினார், எம்ஜிஆர் முதுகில். வேண்டாம், அவசியமில்லை இப்போது அது. இதுதான் எம்ஜிஆர். ஒரு முடியிருந்தால் பூ வைத்துக் கொள்ள முடியும். அப்படி வைத்துக் கொள்ளுகிற பூவாக ஜெயலலிதாவை கருதினாரே தவிர அரசியல் எனக்கு அடுத்து இவர் என்ற கை காட்டவில்லை. கருணாநிதி தவறை செய்யவில்லை. எவனெல்லாம் தன் மனைவியை கூட்டி வருகிறானோ அரசியலில் இன்னும் 1000 ஆண்டுகளுக்கு பின்னாலும் அவனுக்கு பதவி ஆசை வந்துவிட்டது என்பதுதான் நான் உணர்ந்து கொள்ளுகிற அரசியல் ஞானம். எனவே மனைவியை எந்த ரூபத்திலோ சீமான் கூட்டி வந்து விட்டார். அவருக்கும் கூட்டணி தேவைப்படும். அவர் எடப்பாடியோடு பயணிப்பாரா, கம்யூனிஸ்டோடு பயணிப்பாரா எனக்கு தெரியாது. அங்கு திமுக கூட்டணியிலே சலசலப்புகள் ஆரம்பித்து விட்டன. அடுத்து எப்போது சட்டமன்ற தேர்தல் வந்தாலும் சில கட்சிகள் திமுகவோடு ஸ்டாலினோடு இருக்க மாட்டார்கள். எனவே இந்த சூழ்நிலைகளை எடப்பாடி பயன்படுத்தி கொள்ளுவாரா, சீமான் பயன்படுத்தி கொள்ளுவாரா என்று பொறுத்திருந்து பார்க்கலாம். அதை பொறுத்துத்தான் வெற்றி அல்லது தோல்வி என்பது தீர்மானிக்கப்படும் என்று நான் பணிவோடு கருதுகிறேன். நன்றி.